ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட ஆண்டவர் சரியான நேரத்திலே நமக்கு சரியாய் உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை அறிந்து அவர் உதவி செய்கிறவராய் கடந்து வந்திருக்கிறார். சரியான நேரத்துல உங்களுக்கு உதவி கடந்து வரும். வாசிக்கிறேன் கேளுங்க. ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெயே அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இவள் ஒரு தீர்க்கதரிசியின் மனைவி என்று சொல்லி பார்க்கிறோம். இவருடைய கணவன் ஒரு தீர்க்கதரிசி. அநேக இடங்களிலே கடன்களை வாங்கி வைத்து விட்டார். திடீரென்று அவருக்கு ஒரு மரணம் சம்பவித்து விட்டது. கடன்காரர்கள் இவளை தேடி வீட்டுக்கு வராங்க. இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா, வீட்டில் இருக்க நல்ல பொருட்களெல்லாம் அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, தூக்கிட்டு போயிட்டாங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இவட்ட ரெண்டு பிள்ளைங்களும் வீட்டில் இருக்கிற ஒரு குடம் எண்ணெயை தவிர வேறொன்றுமே அங்கு இல்லை என்று சொல்லி அவள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இவள் ஒரு தீர்க்கதரிசியை தேடி வருகிறாள். அப்ப அந்த தீர்க்கதரிசி அவளை பார்த்து கேட்கிறான், நான் உனக்கு என்னம்மா செய்யணும், வீட்டுல என்ன இருக்கு? உடனே அவள் சொல்றா, என்கிட்ட ஒரு குடம் எண்ணெயை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்ப ஆண்டவர் அந்த இடத்துல எலிசா அங்க என்ன சொல்லுகிறான் என்று சொல்லி பார்க்கும்போது, பக்கத்து வீட்டுல இருக்க பாத்திரங்களெல்லாம் என்ன செய்ய வாங்கி கதவை பூட்டி கொண்டு அந்த எண்ணெயை ஊற்று, நீயும் உன் பிள்ளைகளின் ஜீவனம் கடன்களை அடைத்து நீயும் உன் பிள்ளைகளின் ஜீவனம் பண்ணும்படிக்கு அது உனக்கு உதவியாய் இருக்கும் என்று சொல்லி அனுப்புகிறதை பார்க்கிறோம். அங்கள் விசுவாசித்து கடந்து செல்கிறாள். அவள் அங்கு செயல்படும் போது அந்த இடத்திலே தேவனுடைய மகிமை வெளிப்படுவதை பார்க்கிறோம். உடனடியாக அவர்கிட்ட போய் சொல்லி அங்கு எலிசா ஜெபிக்க ஆரம்பித்த உடனே அங்கு அற்புதம் நடக்கிறதை பார்க்கிறோம். அங்கு நிரம்பி வழிகிறது, அவருடைய பாத்திரம் எண்ணெயினால் நிரம்பி வழிகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறாயா? என்னுடைய தகப்பனை இழந்து விட்டேன், என் தாயை வியாதியில நான் பறி கொடுத்துட்டேன், ஆக்சிடென்ட்ல என் கணவன் மரித்து போனான், என் பிள்ளைங்க மரிச்சு போயிட்டாங்க, இன்னைக்கு நான் தனி மரமா நிற்கிறேன், எனக்கு உதவி செய்யக்கூட யாரும் இல்லை என்று சொல்லி நினைக்கிறீங்களா? கடன் பிரச்சனை நான் சிக்கி தவிக்கிறேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை சொல்லுகிறார். நான் சரியான நேரத்துல சரியாய் உனக்கு உதவி கடந்து வரப்போகிறது. இந்த விதவைக்கு உதவி செய்த தேவன் இன்றைக்கு உனக்கு உதவி செய்ய போகிறார். ஏன் கலங்குறீங்க? ஏன் திகைக்கிறீங்க? நீங்க தனித்து விடப்பட்டவர்கள் அல்ல, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இவளை சரியான பாதையிலே உதவி செய்து சரியாய் தேவன் நடத்தினது போல இந்த நாட்களை உங்களை நடத்தும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். கலங்காதீங்க. எதெல்லாம் இழந்து போயிட்டோம், இன்றைக்கு இந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம்னு சொல்லி நினைக்கீங்களா? இந்த பிரச்சனை எல்லாவற்றையும் ஆண்டவர் இன்றைக்கு எடுத்து போடுகிறார். உங்களுடைய குடும்பத்துல ஒரு செழிப்பை கொடுக்கும்படியாக உங்களுடைய பாத்திரங்கள் நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை கனப்படுத்துவார். உங்களை பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உன் பிள்ளைகளுடைய தொழில்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஒரு பெரிய உயர்வையும் கட்டளையிடுவார். கண்களை மூடி செபிப்போம். ஆம் அன்புள்ள தகப்பனே, ஆண்டவரே, இந்த விதவையை பார்க்கும்போது அந்த கடன்காரர்கள் ஆண்டவரே அற்பமாய் நினைத்திருப்பாங்கய்யா. வீட்டுல இருக்க பொருட்கள் எல்லாம் அவங்க எடுத்துட்டு போயிருப்பாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அவள் தனித்து விடப்பட்ட சூழ்நிலையில எலிசாவை பார்க்க போகிறாள் ஆண்டவரே. அவர்கள் ஜெபித்து இந்த காரியத்தை செயல்படுத்தும் போது அங்க ஒரு ஆசீர்வாதமான மழை பெய்கிறதை பார்க்கிறோம் அப்பா. அந்த எண்ணெய் வற்றாதபடிக்கு எல்லா பாத்திரங்களையும் நிரம்புகிறதை பார்க்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை அவர்களுடைய வீட்டில் இருக்கிற தொழிலை கொண்டு, அவர்கள் கைது செய்கிற பிரயாசத்தை கொண்டு நீர் பல மடங்கு ஆசீர்வதித்து அவர்கள் ஜீவனம் பண்ணும்படிக்கு நீர் உதவி செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. நீர் சரியான நேரத்தில் சரியாய் உதவி செய்த தேவன் என்று சொல்லி அறிந்து கொள்ளும்படியான காரியத்தை நீர் உன்னதத்திலிருந்து இவர்களுக்கு வெளிப்படுத்த போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.